Hello viewers, nee naan kadhal new promo. இது மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போனால் எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும்னு பாட்டி வந்து எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு வந்து ரெடியாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல அனு வந்து பாட்டி குலதெய்வ கோயிலுக்கு போனால் மட்டும் சரியாகும்னு எனக்கு தோணல பாட்டி, இங்கே பாரம்மா, நீயே வந்து எல்லாத்தையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காது சரியா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீயே தேவையில்லாத விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போகிறாங்க. குலதெய்வ கோயிலில் ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா நினைக்கிறாங்க. இந்த குடும்பத்தை இப்படி ஒத்துமே இருக்க விடக்கூடாது, இந்த குடும்பத்தை பிரிச்சாகணும், அதுக்கு குலதெய்வ கோயிலையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த இடத்துல முரளிகிருஷ்ணா பயங்கரமா யோசிக்கிறத வந்து ராகவ் கண்டுபிடிச்சிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான் எனக்கு தோணுது, ஃபர்ஸ்ட் இவனை வாட்ச் பண்ணணுன்ற மாதிரி ராகவ் நினைக்கிறாங்க. அப்புறமா எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதான்னு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானமும் படுத்திடுறாங்க. அப்புறமா இந்த இந்த பூஜைலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பூஜைகளெல்லாம் பண்ண சொல்கிறாங்க. இதில் ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் போடுவாங்க. பின்னாடியே ராகவ் போகிறாங்க. என்ன இவன் நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு வரான், ஒரு வேளை வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இவன் தெரிஞ்சிருச்சான், அதனால தான் நம்மளை ஃபாலோ பண்ணுறானா அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் கூட தள்ளி போவாங்க. அப்படியே ராகவ் ஃபாலோ பண்ணுறதை பார்த்து முரளிகிருஷ்ணா டென்ஷன் ஆகுறாங்க. இனி முரளிகிருஷ்ணா ராகவ் கிட்ட மாட்டுவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.